இது ஒரு வருஷம், இது ஒரு வருஷம். அந்த இடம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக, இல்லாட்டி அந்த பாம்போட பற்கள் வந்து சிறு சிறு பற்கள் இருக்குது, அது வந்து உடஞ்சி நின்றும். அதனால் அது இன்ஃபெக்ஷன் ஆகும். அதுக்காக கழுவ சொல்கிறது.
மிகவும் கொடூர விஷமிக்க இந்த நாகப்பாம்பை குடியிருப்பு பகுதியிலிருந்து பாதுகாப்பாக மீட்டுக் கொண்டிருக்கிறார் சகாதேவன். snake saga என்று எல்லோராலும் அழைக்கப்படும் இவர் இதுவரை 10,000க்கும் அதிகமான பாம்புகளை பாதுகாப்பாக மீட்டெடுத்துள்ளார்.
பாம்பு பிடிக்கிறதுக்கு எப்படி ஆர்வம் எனக்கு வந்துச்சு அப்படின்னா, எப்படி பழகுனேன் அப்படின்னு பார்த்தோம் வச்சுங்களேன், எங்கள் தாத்தா தான். எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பாவோட அப்பா வந்து இந்த நஞ்சு முறை, அதாவது பாம்பு கடிச்சு வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து நாட்டு மருந்து கொடுத்தவங்க அப்பாவோட அப்பா. அதில் வந்து அதை பற்றி நான் நிறையா வந்து பாம்பு கடிச்சவங்க நிறையா பேர் வருவாங்க, எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. பாம்புகளை பார்க்கணும், பாம்பு பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அது மூலியமாக தொடர்ந்து தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் நான் பாம்புகள் பற்றி யார்கிட்டையுமே வந்து கற்றுக்கிறது கிடையாது. இந்த பாம்பு இது எந்த வகை பாம்பு, இது மாதிரி புக்கு படித்தது, ஒருத்தவங்க ட்ரைனிங் போனது எல்லாம் கிடையாது. எல்லாமே அனுபவம் தான். அப்படியே ஏதோ பாம்பு வந்துச்சு அப்படின்னா எங்கள் என்னை கூப்பிட்டு போவாங்க. ஏதோ வாப்பா பாம்பு வந்துருக்குது, என்ன பாம்பு சொல்லு, விஷ பாம்பு விஷமில்லாத பாம்பா அப்படி சொல்லுவாங்க. அப்போ போய் ஏதோ விஷம் இந்த பாம்பு தானா அப்படின்னு சொல்லிட்டு நான் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல மெல்ல பிடிச்சி பழகினது தான்.
ஆனால் snake saga அடிப்படையில் ஒரு பைக் மெக்கானிக். கடந்த 20 ஆண்டுகளாக பைக் மெக்கானிக் தொழில் செய்து வரும் இவர் ஒரு ரூபாய் கூட காசு வாங்காமல் தனது சொந்த பணத்தை செலவழித்து பாம்புகளை மீட்டு வருகிறார்.
சொல்லப்போனால் நான் வந்து எனக்கு சுத்தமாக வந்து படிப்பே கிடையாது. என்னோடய படிப்புன்னு பார்த்தோம் வச்சுக்கங்களேன், எட்டாம் கிளாஸ் தான். எட்டாம் கிளாஸே வந்து 3 வருஷம் படித்தேன். அதுக்கு மேலே படிக்க முடியல. அப்படியே வந்து படிப்பு நிறுத்தியாச்சு. நிறுத்தினோடனே அப்போ வந்து டூ வீலர் ஒர்க் ஷாப் வந்து மெக்கானிக்காக பழகலாம்னு சொல்லி வேலைக்கு ஜாயின் பண்ணேன். கடந்த 30 வருடங்களாக இந்த பாம்புகள் உயிரை காப்பாற்றிக்கிருக்கிறேன். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 10,000 பாம்புக்கு மேலே ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறேன். அதில் ஆயிரக்கணக்கான பாம்புகள் வந்து அடிபட்டு அதோட சிகிச்சை கொடுத்து அதுக்கு உயிரை காப்பாற்றிருக்கிறேன். இது மாதிரி பண்ணிக்கிருக்கேன். அதில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 15க்கு மேற்பட்ட பாம்புகள் தினமும் ரெஸ்கியூ பண்ணுறேன். இதில் வந்து எல்லாமே வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு எந்த ஒரு பைசா வாங்குறது கிடையாது. என்னோடய வருமானம், இந்த 2 தொழில் வருமானம் வருது பார்த்தீங்களா, அந்த வருமானத்தில் இருக்கிற ஒரு தினமும் வந்து ஒரு 200 ரூபாய் செலவு பண்ணி பெட்ரோல் போட்டு தான் வந்து இந்த மாதிரி ரெஸ்கியூ பண்ணிக்கிருக்கிறேன்.
குடியிருப்பு பகுதிகளில் பாம்புகளை மீட்ட பின்னர் அவற்றை மிகவும் பாதுகாப்பாக வனப்பகுதிகளில் விட்டுவிடுகிறார்.
ஒரு பாம்பை காப்பாற்றிட்டு மற்ற உடம்புலாம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த பாம்பு அவ்வளோ ஆனந்தம் போகும். சில நல்ல பாம்புலாம் வந்து என்ன பண்ணால் அப்படியே படம் எடுத்து நிற்கும். அப்போ ஒரு நண்பர் சொல்லுவார், இதே இங்கே உனக்கு நன்றி சொல்லுது பாரா புசு புசு சொல்லுவாங்க. அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. அது அப்படியே கிடையாது. பாம்பு வந்து என்ன நம்ம தூக்கிட்டானே அப்படின்னு ஒரு வருத்தம், இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பாம்பை காப்பாற்றுறேன் அப்படின்ட்டு எனக்கு உயிரை காப்பாற்றுறேன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஏற்படும். இப்போது திடீர்னு வேலை பார்த்துக்கிருப்பேன். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபோன் கால்ஸ் வரும். ஃபோன் கால்ஸ் வந்தோடனே அப்படியே வேலையை நிறுத்திட்டு ரெஸ்கியூ போயிடுவேன். ரெஸ்கியூ பண்ண போகணும்னு வச்சுக்கலேன், அங்கே போகணும்னு வச்சுக்கலேன், அதெல்லாம் போய் என்ன நடக்குன்னு தெரியாது. அங்கே போய்ட்டு ரெஸ்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த பாம்பு என்னை கடிச்சிரும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி டயத்தில் வந்து 70க்கு பாம்புக்கு மேலே இது வரைக்கும் என்னை கடிச்சிருக்குது.
படுத்து இருந்துச்சோ என்னமோ. ஐயோ, பார்த்து கடிச்சிடாம.
கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு.
ஐயோ, கடிச்சிருச்சு.
சின்னது பிடிக்கக்கூடாது, கடிச்சிருச்சு.
கடிச்சிச்சானே? ரத்தம்.
ஸ்னேக் சகாவிடம் நாம் பேசிக் கொண்டிருக்கும் போதே பாம்புகளை மீட்பதற்காக அவருக்கு தொடர்ச்சியாக அழைப்புகள் வந்து கொண்டிருந்தன.
ஒரு நிமிஷம், ஃபோன் வந்துருக்கு. அதாக்கா ஹலோ ஹலோ, ஆ சொல்லுங்கள். எதுக்குள்ளே போச்சு இப்போ? வேறு என்ன ஜாமான் நிறையா இருக்கா? சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணி வேறு ஒரு ஃபோட்டோ மட்டும் அனுப்பிவிடு. லொக்கேஷன் ஃபோட்டோ மட்டும் அனுப்பிவிடு எனக்கு. ஆ நல்ல சைஸ் பாம்பு.
அப்படியா?
ஆமாம், சார் பாம்பு தான். பாருங்க, நம்ம 4 அடி சொன்னோம், 4 அடிக்கு மேலே தான் இருக்கும். 4 அடி கிடையாது, 7 அடி. பாருங்க எவ்வளோ பெருசுண்டு.
பாம்புகளால் பலமுறை கடிபட்டாலும் பாம்புகளை மீட்பதை மட்டும் இவர் கைவிடவில்லை. பாம்புகளை மீட்பது மட்டுமில்லாமல் பாம்புகள் குறித்த விழிப்புணர்வையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி வருகிறார் சகாதேவன்.
இதே நல்ல பாம்பு கண்ணாடி இருந்தா என்னதான் தொட்டுனாலுமே அது அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கும். இந்த சாரப்பாம்பு ஒன்று மட்டும் ரொம்ப அமைதியாக இருக்கும். சாரப்பாம்புலாம் அதாவது குழந்தை மாதிரி சொல்கிறது. குழந்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அந்த மாதிரி சாஃப்டாக ஹேண்டில் குழந்தை மாதிரி.
மேலும் சமூக வலைதளங்களில் பாம்புகள் குறித்து பதிவிடும் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராகவும் சகாதேவன் உருவெடுத்துள்ளார்.
வணக்கம், நான் உங்கள் ஸ்னேக் சகா. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ காட்சி, ஒரு அருமையான ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறோம். பைக் மெக்கானிக்கை விட்டுட்டு நீ என்னடா இப்படி பாம்பு பிடிச்சிடுற, அப்படி ஒன்றும் உனக்கு என்ன ஒரு வருமானம் கிடைக்குது, உனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு கேட்பாங்க. மனசு கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு எந்த ஒரு வருமானம் கிடையாது, அந்த உயிரை காப்பாற்றுறேன் பாருங்க, அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவேன். அது மட்டும் அல்ல, பாம்போட உயிரை மட்டும் காப்பாற்றலான்னு மனிதன் உயிரை சேர்த்து காப்பாற்றுறேன் அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு புரிதல் சொல்லுவேன்.